Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் மாதத்தில் பதிவுத்துறையில் நடக்கும் மிக முக்கிய மாற்றங்கள். அதாவது மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி, எட்டாம் தேதி, பதினைந்து, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய ஐந்து நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவில் நடக்கக்கூடிய மிக முக்கிய மாற்றங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதத்தில் நிகழ இருக்கும் பத்திரப்பதிவுகள் பார்த்தீங்கன்னா மிக முக்கிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பதிவுத்துறை தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர் மற்றும் அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஸோ the date பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வெளியானது. பொருள்: பதிவுத்துறை அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பதிவு அலுவலகங்களில் செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு தெரிவித்தல் அப்படிங்கிறாங்க. ஸோ பதிவுத்துறை தலைவர்களோட கடிதம் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள கோரிக்கைகளின் அடிப்படையிலும் அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கிலும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆவணப்பதிவிற்கு ஏற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் காலை பத்து மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திடுமாறு பதிவுத்துறை தலைவர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சனிக்கிழமையிலும், அதாவது ஒன்றாம் தேதி, எட்டாம் தேதி, பதினைந்து, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ஒன்பது இந்த ஆகிய ஐந்து நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகம் இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் டைமிங், அதாவது காலை பத்து மணி முதல் ஆவணப்பதிவும் முடியும் வரைக்கும் இருக்கும் ஆவணப்பதிவுகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அன்றைய தினங்களில் ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின்படி அனைத்து அலுவலகங்களிலும் பதிவு பணி இணையவழி தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன்பதிவு செய்திடும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர் பொதுமக்களுக்காக ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் வசதி ஆகியவற்றை எந்த குறைபாடுமின்றி உடன் ஏற்படுத்துகிற டிசிஎஸ் மென்பொறியாளர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. So star two point O திட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறைபாடுக்கும் இடையின்றி டிசிஎஸ் மென்பொறியாளர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தலைவர் வந்து அறிவுறுத்தியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளிலும் நீங்கள் ஆவணப்பதிவு மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். சுபமுகூர்த்த தினங்கள் அந்த அடிப்படையில் மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மார்ச் மாதத்தில் நீங்கள் வந்து சனிக்கிழமைகளில் pathirappathivu மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.